காலம் அப்படிங்கிறது நம்ம கண்ட்ரோல்குள்ளே இல்லை. காலம் போயிடுச்சுன்னா திரும்ப வராது. அந்த நோக்கத்தில் நாம் இந்த கடிகாரத்தை பார்ப்போம். நீங்கள் கிழக்கு சுவற்றில் மாட்டி அது மேற்க பார்க்கறது போல் வைக்கும் பொழுது அந்த கிழக்கு திசையில் டிக் டிக் டிக்குன்னு அந்த ஒரு நமக்கே காதுக்கு கேட்காத அளவுக்கான ஒரு சவுண்டு அதில் வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அது நமக்கு அன்றாட வாழ்க்கையை நல்ல சுபிட்சமாக கொடுக்கும். அடுத்தது வடக்கு சுவற்றில் மாட்டி அது தெற்க பார்க்கறது போல் உங்களுக்கு நான் பிக்சரில் கூட எழுதி விடுறேன். ஏன் இதை சென்டிமெண்ட்டாக வடக்கு சுவத்தில் மாட்டி தெற்க பார்க்கறது அப்படின்னா, நம்மளோட கால சக்கரம் ஆதி முதல் அந்தம் வரை அந்த சக்கரத்துக்குள்ளே நாம் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு புரிதலை உண்டு பண்ணுறதுக்கு. அப்போ அதிலிருந்து நாம் யாரும் தப்ப முடியாது அப்படிங்கிறதும், வாழும் காலம் வரையிலும் எனக்கு நல்ல சௌகரியத்தை கொடுக்கணும், சுபிட்சத்தை கொடுக்கணும், கர்மாவை நல்லபடியாக கரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தெற்கு திசை நோக்கி வடக்கு சுவத்தில் மாற்றம், தெற்க பார்க்கறது போல், அல்லது கிழக்கு சுவற்றில் மாட்டி மேற்க பார்க்கறது போல், இது போல் நீங்கள் மாட்டிக்கிங்க. அடுத்தது காலண்டருக்கு போயிடலாம். கேலண்டர் அப்படிங்கிறது நேற்றைய நாள் கழிதலும் இன்றைய நாள் புதுமையாக வளர்தலும் அப்படிங்கிற காலையில் எழுந்த உடனே ரெண்டு விஷயங்கள் நாம் பண்ணுறோம். அதனால தான் இந்த காலண்டரை ஒன்று மேற்கு திசையில் அந்த சுவத்தில், மேற்கு சுவத்தில் நீங்கள் மாட்டலாம், அல்லது தெற்கு சுவத்தில் மாட்டலாம். அப்போ மேற்கு அப்படிங்கிறது, மேற்கு சுவருங்கிறது சனியை குறிக்கிறது, தெற்கு சுவர் அப்படிங்கிறது நம்மளோட பித்ருக்கள், தென்புலத்தார் அப்படின்னு சொல்கிறது. அப்போ நேற்றைய பொழுது நன்றாக முடிந்தது, இன்றைய பொழுது வளமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே டயத்தில் நம்ம ரெண்டு விஷயங்கள் செய்கிறோம். அதனால் நீங்கள் மேற்கு சுவத்தில் மாட்டி அது கிழக்க பார்க்கறது போலவும் வச்சுக்கலாம், அல்லது தெற்கு சுவத்தில் மாட்டி வடக்க பார்க்கறது போலவும் வச்சுக்கலாம். இப்போ மேற்கு சுவத்தில் மாட்டி கிழக்க பார்க்கறது போல் வச்சிங்கன்னா சனி அப்படிங்கிறது போதும் அப்படிங்கிறது மன நிறைவை குறிக்கிறது. அப்போ உங்களுக்கு என்ன மாதிரி தோன்றவங்க மேற்கு சுவத்தில் மாட்டிக்கலாம். இன்றைய பொழுது நல்லதாகவே இருந்தது, இனி வரக்கூடிய நாள்களும் நல்லதாகவே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு ஒரு மன நிறைவு இருக்கிறவங்க மேற்கு சுவத்தில் மாட்டி கிழக்கு பார்க்கறது போல் வச்சுங்க.
ஒரு சிலர் நீங்கள் நினைப்பீங்க, இன்னுமே பற்றாக்குறையாக தான் இருக்குது, குழந்தைகள் படிப்பு, கல்யாணம், ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, ஒரு வீடு கட்டுறது, எதுக்குமே நமக்கு ஒரு பணப்பற்றாக்குறை, செல்வம் பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தெற்கு சுவத்தில் கேலண்டரை மாட்டி அதை ஃபோக்கஸ் பண்ணுறது வடக்கு சுவத்தை பார்க்குது. அப்போ வடக்கு சுவர் தான் குபேர திசைங்கிறது, விஷ்ணுவோட திசைங்கிறது, மகாலட்சுமி குடியிருக்கிறதுங்கிறது. அப்போ அவங்களோட அனுகிரகம் ஆசி நமக்கு கிடைக்கும். அந்த அவங்க நம்ம நாள்காட்டியை பார்த்து ஆசி பண்ணிக்கிட்டே இருக்கிறதால நம்ம இன்றைய நாளை நம்ம ஓப்பன் பண்ணிட்டு இன்றைய நாளை நடத்துகிறோம், அடுத்த நாள் அதை கிழிச்சிட்டு மறுநாளை நம்ம அதை ஓப்பன் பண்ணி வைக்கிறோம். அப்போ அந்த தெய்வங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்போ ரெண்டுக்குமே உங்களுக்கு புரிதல் வந்திருக்கும். அதாவது கடிகாரம் மாற்ற திசை கிழக்கு அல்லது வடக்கு சுவற்றில், கேலண்டர் மாற்றுறது மேற்கு சுவர் அல்லது தெற்கு சுவர். இந்த புரிதல் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவும் அதே போல் ஒரு ஜோதிட குறிப்பாகவும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த ஒரு வருடம் செய்து பாருங்கள். அதில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணலாம். கேலண்டரை தினமும் அதை கிழிச்சிடணும், அன்றன்றைய நாளை கிழிச்சிடணும், அதாவது முடிந்த நாளை. அதுபோல் கடிகாரம் ஓடாத கடிகாரங்களாக இருந்ததுன்னா, செல்லு போட நிறையா இருக்குது, செல்லு போட முடியலன்னா அதை எடுத்து கமுத்து வச்சுருங்க. ஓடுற கடிகாரங்களை மட்டும் மாட்டுங்க. எப்பயுமே சில விஷயங்களில் கான்ட்ரவர்சி இருந்துகிட்டு இருக்கும். நீங்கள் அனுபவித்து பாருங்கள் ப்ராக்டிக்கலாக, அதுபடி அடுத்தடுத்து நடந்துக்குவீங்க.